முந்தல் சின்னப்பாடுவில் தொழிலுக்காக கடலுக்கு சென்ற மீனவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கடல் அலையின் சீற்றத்தினால் படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான மீனவர் அங்கிருந்த மீனவர்களால் மீட்கப்பட்டு முந்தல் மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவரை காப்பாற்ற முடியவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார். முந்தல் சின்னப்பாடு பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான 46 வயதானவரே விபத்தில் உயிரிழந்துள்ளார். இதனிடையே கடந்த 21ஆம் தேதி திருகோணமலை சாம்பல் தீவு சல்லி கிராமத்திலிருந்து மீன்பிடிப்பதற்கு சென்ற 2 மீனவர்கள் காணாமற் போயுள்ளனர். 21ஆம் தேதி பிற்பகல் வேளையில் சென்ற மீனவர்கள் 22ஆம் தேதி காலை வேளையில் திரும்பாத நிலையில் உறவினர்கள் உப்புவெளி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். கடற்படையினரும் பிரதேச மீனவர்களும் காணாமற் போன மீனவர்களை தேடும் நடவடிக்கையினை முன்னெடுத்து வருகின்றனர். ஹட்டன் மஸ்கெலியா பிரதான வீதியின் நோர்வுட் தோட்ட பகுதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தமையினால் குறித்த பகுதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. வெளிமடை ஊவா பரணகம பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தொடர்ந்தும் பலத்த காற்று வீசுகின்றது. இதன் காரணமாக குறித்த பகுதிகளில் உள்ள சுமார் 20 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. காற்றினால் சில பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். ஹப்புத்தலையிலிருந்து தியத்தலாவை செல்லும் பிரதான வீதியில் மரங்கள் முறிந்து வீழ்ந்தமையினால் போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனினும் சில மணி நேரங்களில் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். தெல்தோட்ட பகுதியில் வீசிய காற்றினால் தெல்தோட்ட மலைமகள் வித்தியாலயத்தின் சிற்றுண்டிச் சாலையின் கூரை தகடுகள் அள்ளுண்டு செல்லப்பட்டுள்ளன. அத்துடன் தெல்தோட்டை நகரிலிருந்து ஹேவாஹெட்ட செல்லும் பிரதான வீதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தமையினால் குறித்த பகுதியூடான போக்குவரத்து முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது. கண்டி கலஹா பிரதான வீதியின் நில்லம்ப கலாக்குரு பகுதிகளில் மின்சார தூண்களில் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளன. இதனால் சில பகுதிகளுக்கு மின்தடை ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இதேவேளை யாழ்ப்பாணம் குறிகட்டுவானிலிருந்து நெடுந்தீவு வரையான படகுச் சேவைகள் கடல் சீற்றத்தினால் இன்று இடைநிறுத்தப்பட்டன. எனினும் குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து நயினாதீவு நாகவிகாரைக்கு செல்லும் படகுகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் கூறினார். நெடுந்தீவுக்கான படகுச் சேவை இடைநிறுத்தப்பட்டமையினால் மக்கள் பாரிய அசௌகரியத்தை எதிர்நோக்கினர்.